பக்கத்தில் இருந்துமே தொலைவில் இருந்தும் கண்மூடி திறக்கும் மருந்தினில் அரசிக்குதே.
Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக இப்படி வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இப்படி ரொம்ப பெஸ்ட்டாக இப்படி வந்து சிம்பிளாக எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஃபஸ்ட் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் சேனலுக்கான லிங்க் பார்த்தா நீங்கள் செக் பண்ண பார்க்குற சி பண்ணுற சேம் வீடியோவில் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்டோட லிங்க் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி அக்கௌண்ட் வந்து ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு இதுக்கான ஆப் லிங்க் பயோவில் இருக்கும். கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகே, ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். கீழே பார்த்தா இருக்குங்களா ப்ளஸ் பார்த்தா பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண இந்த வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் தான். இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி நீங்கள் ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ லிங்க் இருக்கும். அந்த வீடியோ செக் பண்ணி ஃபைண்ட் வந்து பண்ணி ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஏன்னா டேட்டாவில் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்க மாட்டேன். அதே மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஃபாண்ட்கான லிங்க் எல்லாமே நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற சேம் அதே பேஜில் அந்த ஆர்டிகல் வந்து செக் பண்ணுங்கள். டாப் டு டவுன் எல்லாக்கான லிங்க்குமே அந்த சேம் பேஜில் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து நான் எல்லாமே சைடில் வந்து ஏன்னா ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குது ஃபைல். அதனால் நான் வந்து கொஞ்சம் சொல்லி தான் சொல்ல கொஞ்சம் லேக் ஆகும்னு சொல்லி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டு இருப்பேன். எல்லாமே லேயர் எல்லாமே நான் எஃபர்ட்டில் வந்து கொடுத்துருப்பேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து நான் வந்து கொடுத்துருவேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த குரூப் லேயரில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தா இங்கே இருக்கு பாருங்களேன், என்ன ஒரு 8 to 9 group நினைக்கிறேன். இந்த 9 குரூப் தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த 9 குரூப்பில் வந்து பிக் வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது சொல்லி கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து நெக்ஸ்ட் சொல்கிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம இங்கே ஸ்டார்டிங் வந்துடலாம். இங்கே ஸ்டார்டிங் பார்த்தா ஒரு 10 குரூப்னு சொல்லிட்டு 10th குரூப்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குல்ல, இந்த லேயர்லேயும் சேம் நெக்ஸ்ட் இதே சேம் ஸ்டெப்பில் இங்கேயும் இருக்கும் பாருங்க குரூப் லேயர். அங்கேயும் அதே சேம் ஸ்டெப் தான் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ஆனால் பிக் வந்து கிராப் பண்ணிவிட்டு ரீப்ளேஸ் பண்ணணும். எந்த சைஸில் பிக் வந்து கிராப் பண்ண சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பேக் வந்துட்டு கீழே பார்த்தா இருக்கிறீங்களா ப்ளஸ் ஐமா சொல்லிட்டு ஆப்ஷன் போது சென்டர் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா 4:5 ரேஷியோ சொல்லிட்டு ஒரு தேர்ட் ஒரு ரேஷியோ இருக்கும். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா லெஃப்ட் சைடு ரைட் சைடு டவுனில் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே ரைட் சைடு டவுனில் இருக்க ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணிட்டு மீடியா வந்து செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களா ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க.
இப்போ வந்து பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல் பார்த்தா ப்ளஸ் ஐக்கன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணினா அது மாதிரி வந்து பிக்கை வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? பிக் வந்து ஆல்ரெடி 4:5 ரேஷியோ இருந்தால் ஃபில் ஆகிடும். ஒருவேளை வந்து பிக் வந்து டிஃப்ரெண்ட் ரேஷியோ வந்துச்சுன்னா இது மாதிரி அவுட்டரில் பார்த்தா உங்களுக்கு வந்து பிளாக் வந்து இருக்கும். ஓகேங்களா? அந்த பிளாக் வந்து ஃபில் வந்து பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ஒரு ரைட் சைட் டாப்பில் ஒரு 3 டாட் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த பேஜில் பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக இங்கே மேலே பார்த்தா செட்டிங் பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்ற செலக்ட் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்னு பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் கொடுங்க. எக்ஸ்போர்ட் கொடுத்தோன்னே அந்த ஃப்ரேம் இருந்ததை அதே வந்து கிராப் பண்ணிவிட்டு 4:5 ரேஷியோ இமேஜை வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சேவ் வந்து பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து டிலீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணி இதே மாதிரி ஒரு ஒரு இமேஜ் ஆட் பண்ணி நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அந்த 10th குரூப்புக்கான லேயருக்கு அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல பார்த்தா லைனாக பார்த்தா ஒரு க்ரீன் கலராக லேயர் கொடுத்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைனாக உங்களுக்கு வந்து அந்த லேயர் வந்து கொடுத்துட்ருப்பேன். இப்போ இங்கே இருக்கிற எல்லா லேயருமே அந்த ஒன் லேயர் சொல்கிறேன், அந்த இங்கே இந்த ஒன் லேயர் சொல்கிறேன் சேம் ஸ்டெப் இங்கே இருக்கிற எல்லா லேயருக்கும் அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோன்னே கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் வந்து அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் உங்ககிட்ட இருக்க ஃபோல்டர் வந்து செலக்ட் ஆகிடும். ஓகேங்களா? இங்கே மேலே ஃபோல்டர் நேம் சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி இங்கே கிராப் பண்ண பிக் இருக்கா அந்த பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐ மாஸ்டர் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகே, இப்போ பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் பார்த்தா இது மாதிரி ஈஸி சிம்பிளாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து செட் ஆகிடும். ஓகே, இதே மாதிரி ஒரு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ்ட் வரையுமே ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா 3 டாட் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு பார்த்தா அன்குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணினா அன்குரூப் வந்து ஆகிடும். ஓகேங்களா? அன்குரூப் பண்ணிவிட்டு இது அது அன்குரூப் கிளிக் பண்ண அன்குரூப் வந்து ஆகிடும். ஓகேங்களா? கிளிக் பண்ண அன்குரூப் வந்து ஆகிடுச்சிங்களா? ஆகிடும்னே பார்த்தா இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து கிடச்சிரும். பேக்கை வச்சு 1 மினிட். ஓகே, பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுமாதிரி வந்து அன்குரூப் வந்து போட்டோன்னே உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இமேஜ் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி பார்த்தா கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இமேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து சென்டர் பண்ணி அலைன் பண்ணி செட் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து இமேஜ் வந்து இதுமாதிரி சென்டர் பண்ணி சென்டர் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குரூப்பில் போடுறதோ இல்லை வந்து ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறதோ உங்கள் சாய்ஸ் வந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபோல்டர் பார்த்தா ரொம்ப லேக் ஆகி டைம் எடுக்குது. ஓகேங்களா? இருங்க. சரி, நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணி கரெக்டாக வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணிங்க. அந்த ஃபோல்டர் வந்து ஆன் பண்ணி இது பண்ணாதீங்க, அது வந்து ஃபுல்லாக பேக் வந்து எடுத்துக்குது. அதனால் நீங்கள் வந்து ஃபோல்டர் வந்து அன்குரூப் வந்து பண்ணாமல் நீங்கள் வந்து அலைன் பண்ணி செட் பண்ணிங்க. முடிஞ்சாலும் சென்டர் பண்ணி சென்டர் பண்ணி செட் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அதை வந்து ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணால் தான் நெக்ஸ்ட் உங்களால் வந்து எடிட் வந்து பண்ணவே முடியும். ஆனால் ரொம்பவே லேக் ஆகிடுது. ஓகேங்களா? மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு செக் பண்ணுங்கள். செக் பண்ணாங்க பார்த்தா குரூப் 1 குரூப்னு சொல்லிட்டு 2ன்னு சொல்லிட்டு இல்லை சம் லேயர் இருக்கா, இந்த குரூப் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா வந்து குரூப் அண்ட் மாஸ்க்கு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் லென்த்தான ஒரு லேயருங்க பாருங்கள். அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் அந்த இமேஜ் வந்து இருக்காது. நான் வந்து இமேஜ் ஷோ ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து இமேஜ் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இல்லை உங்களுக்கு வந்து லேயர் இமேஜ் மட்டும் மென்ஷன் பண்ணுற மாதிரி. ஆனால் உங்களுக்கு சேம் அதே இருங்க, இங்கே ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கொடுத்துருந்தோம் பாருங்கள் க்ரீன் கலர் லேயர். இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் லேயராக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த க்ரீன் கலர் லேயரை நம்ம அங்கே ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறோம். லேயரை சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபில்ல போயிட்டு நம்பர் செலக்ட் இந்த ஸ்டார் போட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் கிராப் பண்ண பிக் செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ண பாருங்க. சேம் அதே ஸ்டெப்லேயே இங்கே வந்து இமேஜ் வந்து கரெக்டாக அலைன் பண்ணி செட் பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா. பேக் வந்து பாருங்கள், பேக் வந்து ஐஎஃப் நான் வந்து ஆன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் வந்து கரெக்டாக கிடச்சிருக்கும். ஆனால் அந்த லேயர் சம்டைம் பார்த்தா உள்ளே பார்த்தா கிளிக் பண்ணி எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணி செட் பண்ணி பாருங்கள். அந்த குரூப் வந்து கட் ஆகும். நீங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் மூவ் பண்ணிவிட்டு அந்த 3 லேயரை சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணுறதா இருக்கும், ஓகேங்களா. பேக் அப்போ தான் உங்களுக்கு வந்து பேக் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிரிக்கான லேயர் வந்து மேலே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா. கட் ஆகும், கன்ஃபார்ம் கம்பல்சரி வந்து கட் ஆகும். கரெக்டாக நீங்கள் வந்து அந்த அதை மட்டும் லாஸ்ட் வரையும் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ் எல்லாமே பிக்லாம் வந்து இந்த இங்கே இருக்கிற எல்லா லேயருமே அதே மாதிரி மெத்தட் வந்து கலர் ஃபுல் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் வாங்க. ஸ்டார்டிங் வந்து அந்த பி சிம்பிள் போட்டு நான் ஒரு லேயர் வந்து இருக்கும் பாருங்கள், அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் சர்க்கிளுக்கான லேயருக்கா ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணிட்டு மீடியா வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஆட் பண்ண பிக் செலக்ட் பண்ணி பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட் வரை எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு லேயரை சூஸ் பண்ணிட்டு கீழே வந்து எஃபெக்ட் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே சர்ச் ஐக்கானில் டிஐ இருக்கு, TILESன்னு சர்ச் பண்ணுங்கள், டைல்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஆடா எனக்கு இங்கே டைல்ஸ் சர்ச் பண்ணி டாப்பில் ஒரு சொல்லிட்டு வராங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்ட் செட்டிங் கிளிக் பண்ணிங்க. ஸ்டாண்ட் செட்டிங் கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த கீழே இருக்க பாருங்க மிரர், அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டு இதை க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இங்கே மூவ் பண்ணுற கிளிக் பண்ணிவிட்டு இந்த தேர்ட் ஸ்கேலை செலக்ட் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிங்கன்னா இமேஜ் வந்து பேக்கில் வந்து மூவ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரேம் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிங்க, ஓகேங்களா. செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ரிசல்ட் வந்து மாதிரி வந்து கிடச்சிட்ருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு அங்கே இருக்குது பாருங்கள் அந்த ஐ ஆப்ஷனு. நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள் எல்லா ஐ ஆப்ஷனே வந்து சைடில் இருக்குது பாருங்கள். அந்த 9 குரூப்பில் இருக்கான ஐ ஆப்ஷன் வந்து கரெக்டாக ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் ஆன் பண்ணால் தான் ப்ராப்பராக உங்களுக்கு வந்து இந்த லிரிக் வந்து ஷோ ஆகும். சைடில் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த ஐ ஆப்ஷனெல்லாம் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி மேலே இருக்கிற ஸ்லாஷ் வந்து எடுத்து விடுங்க, ஓகேங்களா. எடுத்துகிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துங்க. ஃபுல்லாகவே எடுத்துருங்க. ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த நல்லுக்கான ஐ ஆப்ஷன் கூட எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துற மூவ் எல்லாமே ஷோ ஆகும். ஒன் ஸ்டெப் பேக் வந்துன்னா மேலே பார்த்தா செட்டிங் ஆப்ஷனான பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட்டிங் ப்ராப்ளம் வருது, லேக் மட்டும் தான் ஆகும். ஏன்னா ரொம்ப ஃபைல் வந்து ரொம்ப ஹெவியாக கொடுத்துருப்போம், ஓகேங்களா. எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் அண்ட் ஆப்ஷன் பண்ணி வீடியோ வந்து கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் பிடிச்சா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் போகிற இல்லை வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். Thanks for வாட்சிங். டாடா.